Koovathur ரெசார்ட்ல என்ன நடந்துச்சு தெரியுமா அப்படின்னு சேலம் மேற்கு முன்னாள் அதிமுக ஒன்றிய செயலாளர் AV Raju பேசுனது தான் இன்னைக்கு சமூக வலைதளங்களில் மிகப்பெரிய வைரல் ஆயிட்டு இருக்கு. நேற்று ஒரு பேட்டியில அவர் பேசின இந்த விஷயங்கள் தான் மிகப்பெரிய அளவு சர்ச்சையை கிளப்பியிருக்கு. குறிப்பா நடிகை trisha பத்தியும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பத்தியும் karunas தான் இவங்க எல்லாத்தையுமே கோஆர்டினேட் பண்ணி அவர் தான் எல்லா வேலைகளும் பண்ணாரு அப்படின்னு மிகவும் தரம் தாழ்ந்து அவர் பேசின விஷயங்கள் சமூக வலைதளங்கள்ல மிகப்பெரிய அளவில் பேசுபொருளாயிட்டு இருக்கு. நடிகர்கள் பலரும் தங்களுடைய கண்டனங்களை இப்ப தெரிவிச்சிட்டு இருக்காங்க. முதன் முதலா நேற்று சின்மயி அவர்கள் இதுக்கு எதிராக தன்னுடைய குரலை முன் வச்சாங்க. இன்னைக்கு இயக்குனரும் நடிகருமான cheran அவர்கள் இந்த விஷயம் பத்தி பேச ஆரம்பிச்சிருக்காரு. இது உண்மையாவே கண்டிக்கத்தக்கது. சினிமா துறையில் இருக்கிறவங்களை பத்தி இப்படி கொச்சையா எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் எப்படி உங்களால பேச முடியும்? காவல்துறை கண்டிப்பா அவர் மேல நடவடிக்கை எடுக்கணும். குறிப்பா நடிகர் சங்க நிர்வாகிகள் கார்த்திக், விஷால் நீங்களும் அவர் மேல நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு, இது மாதிரி எதுவும் நடக்கக்கூடாது அப்படின்னு அவர் தன்னுடைய கண்டனங்களை தெரிவிச்சிருக்காரு. தீராத விளையாட்டு பிள்ளை, சமர், நான் சிகப்பு மனிதன் போன்ற படங்களை டைரக்ட் பண்ண இயக்குனர் திருவும் இந்த விஷயத்துக்கு எதிராக தன்னோட வாய்ஸை முன் வச்சிருக்காரு. இப்போ நம்ம போன வருடம் டக்குன்னு யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா, கடந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நவம்பர் மாதம் இதே மாதிரி மன்சூர் அலிகான் trisha பற்றி பேசினது மிகப்பெரிய சர்ச்சையை கிளப்பிச்சு. அதாவது ஒரு ப்ரெஸ் மீட்ல நான் யதார்த்தமாக தான் சொன்னேன், அதை யாரோ திரிச்சு போட்டுட்டாங்க அப்படின்னு மன்சூர் அலிகான் அதுக்கு மறுப்பும் தெரிவிச்சாரு. ஆனால் இயக்குனர் லோகேஷ் கனகராஜ், கார்த்திக் சுப்ராஜில் ஆரம்பிச்சு பாரதி ராஜா, நடிகர் சங்கம், ஏன் தேசிய மகளிர் ஆணையம் வரைக்கும் அந்த பிரச்சனை மிகப்பெரிய அளவில் போய் இரண்டு பிரிவுகளுக்கு கீழே மன்சூர் அலிகான் மீது வழக்கம் பதிவு செஞ்சு அவர் கைது செய்கிற நிலைமைக்கெல்லாம் போனாங்க. இல்லை ஒரு கட்டத்தில் நான் அந்த மாதிரிலாம் பேசலை, நான் மன்னிப்புலாம் கேட்க முடியாது அப்படின்னு மன்சூர் அலிகானுமே சொல்லிட்டே இருந்தார். ஆனால் ஒரு கட்டத்தில் நடிகை trishaவே இந்த விஷயத்தை முன் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாரு. இனிமேல் நான் மன்சூர் அலிகான் கூட நடிக்கவே மாட்டேன் அப்படின்ற அளவுக்கு trishaவும் ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்க. பட் அதுக்கு பிறகு நாட்கள் போக போக மன்சூர் அலிகான் கடைசியாக ஒரு அறிக்கை கொடுத்து நான் இந்த மாதிரி பண்ண மாட்டேன், trisha வந்து ரொம்ப நல்ல பொண்ணு அப்படின்ற மாதிரிலாம் ஒரு பெரிய அறிக்கையே கொடுத்து அந்த பிரச்சனை ஒரு வழியாக சால்வ் பண்ணுச்சு. ஸோ ம மன்னிக்கிறது தெய்வ குணம் அப்படின்ற மாதிரி trishaவும் அந்த பிரச்சனையை முடிச்சிட்டாங்க. ஆனால் மன்சூர் அலிகான் trisha பற்றி பேசும்போது நடிகர் சங்கத்தில் ஆரம்பித்து அவ்வளவு இயக்குநர்கள், நடிகர்கள், கலைஞர்கள்னு ஒரு ஒட்டுமொத்தமாக இவ்வளோ பேர் குரல் கொடுத்தாங்களே, மன்சூர் அலிகான் பேசும்போது அவருக்கு எதிராக நின்னாங்களே. ஆனால் இப்போ ஒரு அதிமுக கட்சியில இருந்த முன்னாள் ஒன்றிய செயலாளர் வந்து இப்படி தரம் தாழ்ந்து ஒரு இண்டஸ்ட்ரியை பற்றி, குறிப்பாக நடிகர்கள் karunas, trisha பற்றி பேசும்போது ஏன் யாருமே இன்னும் வரைக்கும் வாய்ஸ் கொடுக்கவே இல்லை, இது ஒரு பிரச்சனையாகவே அவங்க பார்க்கலையா ஏன் அப்படிங்கிறது தான் இப்போ கேள்விக்குறியாக இருக்குது. குறிப்பாக மன்சூர் அலிகான் பேசும்போது இவ்வளோ பிரச்சனை பண்ணவங்க ஏன் அதிமுக ஒன்றிய செயலாளர், அதுவும் முன்னாள் அதிமுக ஒன்றிய செயலாளர் AV Raju பேசும்போது மௌனம் காமிக்கிறாங்க அப்படின்ற ஒரு கேள்விதான் இந்த இடத்துல வருது. நடிகர் சங்கத்தினர் இந்த பிரச்சனைக்கு குரல் கொடுக்காம அமைதியா இருந்தாலும் நடிகை trisha இப்ப தானாவே முன் வந்து இந்த விஷயம் பத்தி தன்னுடைய எக்ஸ் தளத்துல ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, திரும்ப திரும்ப இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கிறது ரொம்பவும் டிஸ்கஸ்டிங்கா இருக்கு, இவங்களாம் மனுஷங்க தானா அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய கண்டனத்தை அவங்க தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பா இது சம்பந்தமா நான் கண்டிப்பா ஆக்ஷன் எடுப்பேன், என்னுடைய லீகல் டீமை வச்சு கண்டிப்பா நான் ஆக்ஷன் எடுப்பேன் அப்படின்னு ரொம்பவும் காட்டமாவே அவங்க அந்த பதிவுல குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க இந்த இஷ்யூ பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க.